அன்புள்ள நேயர்கள் எல்லோருக்கும் வணக்கம் நாளை தினம் என்ன நாள் தெரியுமா அருமையான நாள் ரதசப்தமி நாள் அந்த ரதசப்தமி நாளில் நம்ம என்ன பண்ணணும் என்பது தான் இந்த பதிவு ரொம்ப அருமையான நாள் இந்த ரதசப்தமி என்பது மாகமாகத்தில் இந்த வளர்ப்பிறையில் வரக்கூடிய சப்தமி இது ரொம்ப எளிமையாக ஞாபகத்தில் வச்சுக்கணுமுன்னா தை மாதம் அமாவாசைக்கு பிறகு மாக மாதம் என்று சொல்லப்படுகின்ற மாதம் வந்துவிடுகின்றது அந்த இருந்து ஏழாவது நாள் சப்தமி ரொம்ப அற்புதமான நாள் அதனால் தை அமாவாசை இப்போ வந்துருச்சு இல்லையா அதில் ஏழாவது நாள் ரத சப்தமி இந்த ரத சப்தமி அப்படிங்கிற நாள் வேறு ஒன்றும் கிடையாது நமக்கு உலகத்துக்கெல்லாம் ஒளி தருகின்ற அந்த சூரிய பகவானுடைய ஜன்ம தினம் அது கசியப்ப மகரிஷி அதிதி இவங்களுக்கு பிள்ளையாக பிறக்கிறார் அந்த அம்மா வந்து கர்ப்பவதியாக இருக்கின்ற பொழுது ஒரு அந்தனர் வந்து உணவு கேட்கிறார் அந்த அம்மா ஏந்திச்சு வர்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது கர்ப்பவதி இல்லையா அதனால் கொஞ்சம் பொறுமையாக நடந்து வந்து அந்த உணவு தருகின்ற பொழுது அவருக்கு ரொம்ப கோபம் வந்துடுது கோபம் தவனே நான் பசியோடு இருக்கிறேன் நீ உணவு தருவதற்கு எவ்வளவு தாமதமாக அதனால் கருவில் இருக்கிற குழந்தை இறந்து பிறக்கட்டும் அப்படின்ட்டு அவர் சாபம் கொடுத்துட்டு போயிடறார் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று பண்ணமுன்னா அந்த எல்லாம் பறிக்காது நம்ம மேலே தப்பு இல்லாட்டி போனால் அந்த சாபம் ரிட்டர்ன் ஆகுமே தவிர பறிக்காது ரெண்டாவது உடனே தன்னுடைய கணவன் கிட்டே போயிட்டு அந்த அம்மா வந்து ஐயோ இப்படி எனக்கு சாபம் கொடுத்துட்டு போயிட்டாருன்னு சொல்லும்போது ஒன்றும் கவலைப்படாத நீ இது என்ன தெரிஞ்சால் பண்ண இந்த தப்பு அந்த சாபம் ஒன்றும் பண்ணாது நமக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பையன் பிறப்பான் தேவர்களுக்கு சமமான ஒரு பையன் பிறப்பான் தேவர் உலகத்திலேருந்து ஒரு பையன் பிறப்பான் அப்படின்னுட்டு ஆறுதல் சொல்கிறார் அப்புறம் ரெண்டு விஷயம் தெரிஞ்சிடுச்சு ஒன்று ஒரு உத்தம புருஷன் பிறக்கப் போகின்றான் தேவர் உலகத்திலேருந்து பிறக்கப் போகின்றான் மூன்றாவது இந்த உலகங்களுக்கெல்லாம் காப்பாற்றுகின்ற ஒரு ஆண்மகன் பிறக்கப் போகின்றான் அவ்வளவா அந்த ரிஷி வந்து சொல்லிடுறார் முன்னாடியே ஸ்கேன் பண்ணி சொல்ற மாதிரி சொல்லிடுறாரு மூன்று காலங்களும் உணர்ந்தவர் இல்லையா அதனால சூரிய பகவான் இந்த சப்தமி நாளிலே அவதாரம் செய்து இந்த உலகத்தை எல்லாம் காப்பாற்றுகின்றார் ஏழு குதிரைகள் பூட்டிய தேரிலே உலா வருகின்றான் ஒற்றை சக்கர தேர் என்று சொல்வார்கள் அவன் இல்லாவிட்டால் இந்த உலகமே இல்லை ஆழ்வார் பாடுகின்ற பொழுது முதல்ல இந்த சூரியனை வைத்துத்தான் திருப்பழிஜியே சொல்றார் கதிரவன் குணதிசை சிகரம் வந்தடைந்தான் கனையுலகன்றது காலையம் பொழுதா இவர் காலையம் பொழுதன்னா கதிரவன் கிழக்கு திசையில சிகரம் வந்தணைந்தான் அதுதான் அடையாளம் அருணோதயம் அப்படின்ட்டு அந்த கால அந்த காலத்துல செய்யக்கூடிய எல்லா வேலைகளும் பலிக்கும் அருணன் என்பது அவருடைய தேர் சாரதிக்கு பேர் அருணன் நட்டு பேர் இப்போ தேர் வருகின்றதனால் முதல்ல என்ன பண்ணுவோம் பின்னாடி உட்கார்ந்து இருக்கிறவர் தெரியாது முன்னாடி இருக்கிற சாரதி தான் முதல்ல தெரிவார் கார்ல முன்னாடி உட்கார்ந்து இருக்கிற டிரைவர் தான் தெரியுவார் பின்சீட்ல உட்காந்துருக்கிற முதலாளைய தெரிய மாட்டார் அந்த மாதிரி இந்த அருணன் முதலிலே உதயம் ஆவதாலே அது இளஞ்சிவப்பு நிறத்தோட அருணோதயம் நெட்டு பேர் நாளை காலையில நீராட வேண்டும் இது ஒரு அதுக்குன்னு ஒரு மரபு ஒன்று இருக்கு அதாவது பத்திர ஸ்நானன் அப்படின்னு சொல்றது பத்ர ஸ்நானம் ஸ்நானம்னா குளியல் நீராட பத்திரம்னா என்ன பார்த்தா அர்க்க பத்திர ஸ்நானம் நெட்டு பேர் அர்க்கம்னா எருக்க இலை சூரியனுக்குரிய இலை இந்த பீஷ்மர் என்ன பண்ணாரு அவர் வந்து மகாபாரதத்தில் பத்தாம் நாள் பூரிலே கீழே அம்பு படுக்கையெல்லாம் படுத்துக்கிட்டார் உயிர் போக மாட்டேங்குது ஒரு வரம் வாங்கி வச்சுருக்காரு நினைக்கும் போது தான் உயிர் போகணும் அப்படின்ட்டு அதனால் ஹி வாஸ் வெயிட்டிங் ஃபார் உத்தராயணம் உத்தராயண காலத்துக்காக வெயிட் பண்ணுறாரு ஆனாலும் உடம்பு முழுக்க எரியுது என்ன பண்ணுறதுனே தெரியல வியாசர் வர்றாரு வியாசர்கிட்ட கேட்கும்போது நீ பண்ண பாபம் என்கிறார் அவர் மகாபுருஷர் அவர் என்ன பாபம் பண்ணியிருப்பார் இப்போ சொல்கிறாரு இதை நீ முறையாகவே ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கலையே அவன் சூதாடி பிடிங்கிக்கிட்டா நீ பஞ்சாயத்து பண்ணி வாங்கி கொடுக்குறோம் ஒன்று ரெண்டாவது இந்த அயோக்கியதனம் பண்ண துரியாதனாந்தியர் பக்கத்திலேயே குருவம்சம் குருவம்சம் குரு வம்சம்னுட்டு உனக்கு வந்து பாவ புண்ணியத்தை விட உன்னுடைய வம்சம் தான் பெருசாக தெரிஞ்சது ரெண்டாவது பாவம் இதெல்லாம் விட்டு போட்டோம் இந்த திரௌபதி நடுவில் வந்து நின்னாலே அது யாரு நம்ம குடும்பத்து பொண்ணு தானே அந்த பொண்ணு அலறுகின்ற பொழுது நீ சகல வித்தையும் கட்டணும்னு உன்னை எதிர்த்து யாரும் ஜெயிக்க முடியாது எப்பா தாண்ட இந்த பொண்ணுக்கு இந்த மாதிரி மானபங்கப்படுத்தலாமான்னு ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா அதுவும் சொல்லாமல் வெயிட் பண்ணிக்கிட்டு காத்துக்கிட்டு இருந்தியே இந்த பாபந்தான் இப்போ இதெல்லாம் வேலை போடுது என்னைக்கு இருந்தாலும் மகங்களாக இருந்தாலும் இந்த பாபங்கள் விடாது என்பதற்கு இது ஒரு முக்கியமான விஷயம் சரி சரி போனது போயிடுச்சு பாஸ்ட் இஸ் பாஸ்ட் இப்போ என்ன பண்ணுறது வயிற்று வரி வந்துட்டா மருந்து வேணும் இல்லையா அந்த மருந்து தான் சொல்கிறாரு இந்த பாபங்களை தகிக்கக்கூடிய ஒரு தீய நெரும் தூசாகும் செப்பு நாமத்தை சொல்லு அதுதான் விஷ்ணு சகஸ்வரா நாமத்தை தீயினில் தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் வாடி மனத்தினால் சிந்திக்க போய விழையும் புகுதருவான் நீ சொல்லு அப்படி இங்கு சொல்றாரு பகவான் விஷ்ணு சஸத்தை சொல்றாரு எருக்க இலையை வச்சு அந்த உடம்பெல்லாம் மூடுறாரு சூரியனுடைய கிரணங்கள் படுது ஒரு பாவமெல்லாம் பசம் ஆயிடுது அப்ப சூரியனுக்கு அந்த ஆற்றல் உண்டு என்பதனாலே இதே எருக்க பத்திரத்தை எடுத்து நம்முடைய தலையில வச்சுக்கிட்டு தலையில ஒரு மூணு பத்திரம் ரெண்டு தோழையும் ரெண்டு ரெண்டு பத்திரம் மொத்தம் சப்தம்ங்கிறதால ஏழு பத்திரத்தை வச்சுக்கிட்டு அதில் கொஞ்சம் அக்ஷதையை வச்சுக்கலாம் வச்சுக்கிட்டு நீராட வேண்டும் ஆண்களாக இரு பெண்களாக இருந்தாலும் கொஞ்சம் மஞ்சளை வச்சுக்கலாம் அப்படி நீராட வேண்டும் கெங்கேஷ யமுனா சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதா சிந்து காவேரி ஜனேஸ்மின் சன்னிதி குருன்னுட்டு சப்த நதிகளை வரவழைத்து நீராட்டம் செய்து பகவானை வணங்க வேண்டும் பகவானுக்கு ரொம்ப பிடிச்சது சூரிய பகவானுக்கு கோதுமை ரொம்ப பிடிக்கும் அதனால கோதுமை தானியத்தில் ஏதாவது ஒன்று சப்பாத்தியோ ஏதாவது ஒன்று பண்ணி நீங்கள் ஒரு நெய் தடவி வைக்கலாம் எல்லாம் அந்த ரொட்டி தான் வைப்பாங்க சக்கர பொங்கல் பிடிக்காதனால சக்கர பொங்கல் நிவேதனமாக படைக்கலாம் சிகப்பு பூக்களாலே வணங்கலாம் பூஜை அறையிலேயும் வெளியிலேயும் தேர் மாதிரி ஒரு கோலம் போட்டு அவனை நம்ம பிரார்த்தனை பண்ணலாம் அப்படி பிரார்த்தனை பண்ணுவது நாளைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது ரொம்ப ரொம்ப நல்லது ரைட்டாக ஒரு விஷயம் முடிஞ்சு போச்சு அதை விட ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னு சொன்னால் நாளைக்கு ரதசப்தமி எல்லா வைணவ அலங்களிலேயும் சப்தமி தினம் ரதசப்தமி தினம் ரொம்ப அற்புதமாக கொண்டாடுவாங்க அதுவும் திருமலையப்ப சாமிக்கு சொல்லவே வேண்டாம் அன்னைக்கு காலையில் ஆரம்பித்து வரிசை அவனுக்கு வாகனம் தான் சூரியனில் ஆரம்பித்து சந்திரனில் அதாவது சூரிய சோ பிரபையில் ஆரம்பித்து சந்திரப்பிரபையோட முடியும் முதல்ல சூரிய பிரபா வாகனம் அதுக்கப்புறம் ஒரு ஒரு மணி நேரம் கழித்து காலையில் அஞ்சு மணிக்கு ஆரம்பிச்சிருது இல்லையா ஆரம்பித்து அப்புறம் சின்னசேஷ வாகனம் அப்புறம் தான் தான் பரமாத்மா என்று சொல்லுகின்ற கருட வாகனம் மற்ற கருட வாகனம் பௌர்ணமியில் இருக்குது பிரம்மோற்சவத்தில் இருக்குது எல்லாம் ராத்திரி ஆனால் ரதசப்தமியில பட்ட பகல் சூரியன் உச்சி வெயிலாக இருக்கின்ற பொழுது அந்த கருட வாகனத்திலே பெருமான் கம்பீரமாக மாட வீதிகளிலே வலம்பர் பறவை ஏறும் நீ என்னை கைகொண்ட கொண்டவின் பிறவி என்னும் கடலும் வச்சு பெரும்பதமாகின்றதால் இரவு செய்யும் பாவக்காடு தீக்கொளி வைகின்றதால் அறிவை என்னும் அமுதவாறு தலை வாய்க்கொண்டதே ஓடும் புள்ளேரின்னு நம்மாழ்வார் சொன்னார் இல்லையா அந்த ஓடும் புள்ளேரி காட்சி தருகின்ற அற்புதமான காட்சி அதுக்கப்புறம் அனுமந்த வாகனம் அதுக்கப்புறம் பிற்பகல் ஒரு மூணு மணியில் சக்கர ஸ்நானம் ஸ்நானம் முடிஞ்ச உடனே நமக்கு கல்பக விருட்ச வாகனம் அப்புறம் ஒரு மணி நேரம் கழிச்சு ஒரு ஆறுல இருந்து ஏழு வரைக்கும் சர்வ பூபால வாகனம் அது முடிஞ்ச உடனே இரவுல புளிர்ச்சியா இருக்கக்கூடிய நிலவழியில சந்திர பிரபா வாகனத்தில் பகவான் காட்சி தருவார் சப்த வாகனம் என்னென்ன வாகனம் நாளைக்கு முதல்ல சூரிய பிரபை அதுக்கப்புறம் சின்னசேஷ வாகனம் அப்புறம் கருட வாகனம் அப்புறம் ஹனுமந்த வாகனம் அதுக்கப்புறம் கல்பக விருட்ச வாகனம் சர்வபூபால வாகனம் சந்திரபிரபை வாகனம் இப்படி ஏழு வாகனங்களிலே ஒரே நாள் அதனால ஏகதன பிரம்மோசவம் ரதசப்தமிக்கு பேர் கண்கூடியில அந்த காட்சியை பார்க்கலாம் டிவியெல்லாம் காட்டுவாங்க இல்லாட்டி போனா அந்த பெருபாளை நினைச்சுக்கிட்டு நீங்க இதை செய்யலாம் இதை செய்கின்ற பொழுது நமக்கு சகல பாவங்களும் நீராடுகின்ற பொழுது ஒரே ஒரு ஸ்லோகம் இருக்கு அந்த சுலோகம் கீழே நாங்க கொடுத்திருக்கிறோம் ൈകീജന്മാർജിതം പാപംബ് നമു സബ്ദമിം പ്രകൃത്രി സ്നേഹ ശബ്ദർക്കമ പാപം വ്യാമോഹോ അവർ ആക്കിയം വിടും പോദമ ശബ്ദുന്ദര சுவேதாக்கபரணமாதாய சப்தமி ரத சப்தமி அப்படின்ட்டு சொல்லி இந்த அர்க்கியம் கொடுக்கலாம் இது நமக்கு ரொம்ப எளிமையாக சொல்லணும்னா பகவானே இந்த அர்க்க இலைகளை வைத்து கொண்டு உன்னை நினைத்து கொண்டு நீராடுகிறேன் சூரியன் எப்படி எல்லாவற்றையும் அப்படியே எரித்து பஸ்மமாக்கி விடுமோ அதே போல மம பாதம் மம கிருதம் பாவம் நான் செய்திருக்கிற பாவங்கள் எல்லாத்தையும் நீ எல்லாத்தையும் என்ன பண்ணணும் நீக்கி விட வேண்டும் களைந்து விட வேண்டும் மாதிரி இந்த அர்க்கியம் கொடுக்கும் பொழுது நம்ம வெறும் வெறும் நீர் தான் இந்த அர்க்கியம் தருகின்ற பொழுது நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் திருப்தி அடைந்து ஆசி அடைவார்கள் பீஷ்மருடைய பரிபூர்ணமான ஆசி கிடைக்கும் நாளைக்கு இன்னும் என்ன பண்ணாலும் பக்கத்தில் இருக்க பெருமாள் கோயிலுக்கு போய் நெய் தீபம் போடுவது ரொம்ப நல்லது அதை விட ரொம்ப முக்கியமானது என்ன என்று சொன்னால் என்றால் நீங்கள் இந்த விஷ்ணு சகஸ்வநாமத்தை நாளைக்கு பாராயணம் பண்ணால் ரொம்ப ரொம்ப சிறப்பு அற்புதமான தினம் ரத்த சப்தமி அனுசரிக்கலாம் இல்லையா குத்துவிளக்கை ஏற்றி வைத்துவிட்டு சூரியனை நோக்கி கைகுவித்து குவித்து இந்த பாடலைப் பாடுங்கள் கதிரவன் குணதிசை சிகரம் வந்தனைந்தான் கனையிருள்ளகன்றது காலயம் பொழுதாய் மது விரிந்து மாமலர் எல்லாம் வானவர் அரசர்கள் வந்து வந்தீண்ட எதிர்திசை திசைய நிறைந்தனர் வருடும் இருங்களிற்று ஈட்டமும் பிடியொடு முரசும் அதிர்த்தலில் அலை கடல் போன்றுளது எங்கும் அரங்கத்தம்மா பள்ளியெழுந்தருளாய இதற்கு பிறகு கையில் கொஞ்சம் புஷ்பங்களை வைத்துக்கொண்டு இந்த தமிழ் மந்திரங்களைச் சொல்லுங்கள் ஓம் சூரியநாராயண போற்றி ஓம் சுந்தர திருவுடைய சுடருளியே போற்றி ஓம் ஆவியை காக்கும் பொருளே போற்றி ஓம் அனைத்துயிரை அரவணைக்கும் அன்னையே போற்றி. ஓம் பாவங்கள் தீர்த்து நலம் தருபவரே போற்றி. ஓம் பல்லுயிர்க்கும் பரந்தவனே போற்றி. ஓம் தீபமாய் வழிகாட்டும் திருமறையே போற்றி. ஓம் செழும் சுடரே இருள் அகற்றும் தெய்வமே போற்றி போற்றி. இதற்குப் பிறகு தீப ஆரத்தி காண்பித்து நிவேதனம் செய்த பிறகு மறுபடியும் கொஞ்சம் நீரையும் புஷ்பத்தையும் எடுத்து இரண்டு கைகளிலும் வைத்துக்கொண்டு கொண்டு இந்த பாடலை பாடி பூஜையை நிறைவு செய்ய வேண்டும் நவகோள்களின் நாயகனே நல் இதயம் கொண்டவனே பலவினைகள் தீர்ந்திடவே பதமலரை பணிந்தோமே ரத நன் நாளில் ரவி உன்னை போற்றுகிறோம் குலம் அருள்வாயே குறை தீர்க்க வருவாயே நம சூர் நம்ம ஓம் சூர் நம ஓம் சூர் நம ஓம் சூர்ய நம ஓம் சூர் நம ஓம் சூர்யாய நமஹா என்று ஏழு முறை சொல்லி இந்த பூஜையை முடிக்க வேண்டும்